கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியாரின் ஆணைக்கு இணங்க பாக உறுப்பினர்கள் BLC நியமிப்பது மற்றும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கோவை கூடலூர் நகராட்சி 20வது வார்டு குறிஞ்சி நகர் பகுதியிலுள்ள நகர்மன்ற துணைத் தலைவர் ரதிராஜேந்திரன் அவர்களின் இல்லத்தில் கூடலூர் நகராட்சி திமுக செயலாளர் மற்றும் நகரமன்ற தலைவர் அறிவரசு தலைமையில் பாக உறுப்பினர்கள் நியமிப்பது மற்றும் இளைஞரணி உறுப்பினர் சேர்க்கை குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் துணை முதல்வர் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடியதை அனைவரும் வரவேற்று பேசினார்கள். இளைஞர்கள் அதிகமானவர்கள் நமது கழகத்தில் இணைய ஆர்வமாக உள்ளார்கள். அவர்களை நாம் ஊக்குவிக்கும் விதமாக அவர்களை நாம் வழிநடத்த வேண்டும் என்றும் மேலும் கட்சி வளர்ச்சி சம்பந்தமாகவும் நகராட்சி வளர்ச்சிப்படுத்துவது குறித்தும் பல்வேறு ஆலோசனைகள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கழக பொதுக்குழு உறுப்பினர் முருகானந்தம், நகர கழக துணை செயலாளர்கள் துரை செந்தில்குமார், கிரேசி, செல்வி, மாவட்ட பிரதிநிதி பாலசுப்ரமணியம், நகர இளைஞரணி பொறுப்பாளர் உதயகுமார், மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் மகா சிவசுப்பிரமணியம், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை ஒருங்கிணைப்பாளர் குணசேகரன், மேட்டுப்பாளையம் தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் முனுசாமி, வார்டு கழக செயலாளர்கள், நகர மன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், பாக முகவர்கள், BLA 2 மாவட்ட நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், வார்டு கழக செயலாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நம்முடைய நகராட்சியில் 19வது வார்டு கழகத்தின் சார்பாக ஒரு வார்டு கழகத்தின் சார்பாக ஒரு மிக சிறப்பான மருத்துவ முகாம் துணை முதல்வர் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு, இளம் தலைவர் உதயநிதி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் ஆர்வி நகர் புதுப்பேரை சார்ந்த நிறைய பேர் பயன்பெற்றிருக்கின்றார்கள். அந்த நிகழ்வு குறித்து ஒரு நாள் இந்த கூட்டத்தில் வார்டு கழக செயலாளர் ரமேஷ் அவர்களை உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
அவர்களின் அறிவுறுத்தலின்படி நமது பொறுப்பு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களின் ஆலோசனைப்படி கூட்டம் நேற்று நடைபெற்றது. அங்கு B2 முதல் BLC அவர்கள் எவ்வாறு பணி செய்வது மற்றும்.